Welcome back to Shamilas family. அஸ்ஸலாமு அலைக்கும் கைட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? சோமா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நானும் நல்ல சோமா தான் இருக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிற ரெசிபி என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னால் என்னோடய வீடியோவுக்கு நீங்கள் புதியவங்களாக இருந்தால் என்னோடய வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்களை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால் veralu. veralu வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், விரலுக்காய். இதுக்கு ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு பேரில் சொல்லுவாங்க. அப்படி உங்கள் ஊரில் என்னத்தை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதாவது இந்த விரலுக்காவை முதல்ல நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால் உப்பு விட்டு தண்ணியும் கொஞ்சம் விட்டு அதில் இது வந்து பழுத்த விரலுக்காய், பச்சை இல்லை பழுத்தது. அதை வந்து கொஞ்சம் நேரம் வேக வைத்து விட்டு அதில் என்ன செய்கிறேன்னு சொன்னால் சீனியை ஆட் பண்ணிக்கொள்கிறேன். அப்போ அது வெடித்து வந்ததுக்கு பிறகு நாங்கள் சீனியை ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் அதை கொதிக்க வைக்க வேணும். அப்படி சீனியை போட்டு அது கொதித்து வார டைம் அது ஒரு சேம் போல் ஒரு, அதாவது ஒரு இந்த நாங்கள் மாங்காய் கறிகள் ஆக்குவோம் தானே சீனி போட்டு, அது போல் ஒரு ஸ்தானத்துக்கு வந்துடும். பாருங்கள், இப்படி நல்ல ஜேம் போல் வரும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி நல்லா ஒன்றோடு ஒன்று அப்படி இறுகி நல்லா பானி சீனியெல்லாம் ஃபுல்லாக அதில் பிறண்டு வரும். அதில் நான் என்ன செய்கிறேன், மிளகாய் தூளையும் கொஞ்சம் ஆட் பண்ணி கொள்கிறேன். அப்போ தான் அந்த காரம் வரும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி நன்றாக வெந்து வந்திருக்கும். மிகவும் அருமையான ஒரு ரெசிபி தான் இது. அதே போல் இந்த veralu என்றது வந்து மி மிகவும் உடம்புக்கு நன் நல்ல ஒரு பழம் தான் இந்த பழம். இந்த பழத்தை நீங்கள் சும்மா சாப்பிடுவதும் நல்லம் தான், இல்லை இப்படி நீங்கள் செய்து சாப்பிட்டாலும் உங்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவோடு நான் சந்திக்கிறேன்.